ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பார்க்க போகிறது வயநாடு ஃப்ளட்டு பற்றி 2-3 டேஸாக நிறைய வீடியோஸ், நியூஸ், மீடியாக்கள் எல்லாமே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியர் 300 கிட்ட டெத் ஆகியிருக்காங்க. இன்னும் 1000 பீப்புளுக்கு மேலே காணாமல் போயிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 வில்லேஜ் இங்கே வந்து மிஸ்ஸிங், டோட்டலாகவே வந்து ஃப்ளட்டில் உள்ளே போயிடுச்சு. வில்லேஜ் மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய ஸ்கூல்ஸ் ப்ளஸ் பப்ளிக் பிளேசஸ், கடைகள், வீடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளட்டுக்குள்ளே போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மேகத்தில் ஏற்பட்ட திடீர் மழைப்பொழிவு தான், அதிகமான மழைப்பொழிவு. ஸோ இதுக்கு நம்மளும் ஒரு காரணம். இயற்கைக்கு எதிராக நம்ம செயல்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஹில் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வெஸ்டர்ன் காட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட அமைப்பு எப்படி இருக்குன்னா பாறைகள் ப்ளஸ் களிமண்ணால் அமைஞ்சிருக்கிறது தான் வெஸ்டர்ன் காட்ஸ். ப்ளஸ் திரும்ப பாறைகள் இப்படி ரிப்பீட் ரிப்பீட்டாக இருக்கிறது தான் வெஸ்டர்ன் காட்ஸோட அமைப்பு. பட் அதிலிருந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறோன்னா காட்டேஜஸ், நிறைய ப்ரைவேட் ரெசார்ட்ஸஸ் ஒன்று ஒன்றா காட்டுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் இயற்கையை அழித்து டீ எஸ்டேட்டு ப்ளஸ் இந்த மாதிரி காட்டேஜஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால ஸோ அதோட தன்மை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அதோட இதுக்கு வந்து மழைப்பொழிவு வந்து அது தாங்குற சக்தியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெஸ்டர்ன் காட்ஸ் குறைஞ்சிட்டே வருதுன்னு சொல்லி ஒரு சர்வே ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்காங்க. 2018 ஏற்கனவே வயநாட்டில் நடக்கும்போது இது வந்து பெருசாக பேசினாங்க. பட் அதுக்கப்புறம் யாருமே பேசலை. பட் இப்போ மறுபடியும் நமக்கு வந்து ஒரு அனுபவம் கிடச்சிருக்கு. ஸோ இதுலேருந்து மீண்டு வரணும். மீண்டு வந்து மக்களை வந்து இதுக்கு மேலே துயரத்தில் ஆழ்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோடு நம்ம வந்து செயல்படணும். இதில் பாதிக்கப்பட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போன எஸ்டேட் தொழிலாளர்கள் தான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே நமக்கு வந்து எந்த ஒரு இழப்பீடு நம்ம கொடுத்தாலுமே ஈடாகாது. அவங்க வாழ்வாதாரமே போச்சு. இரவு தூங்கி கனவோடு நாளை காலைல முழிக்க வேலைக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்க, ஸ்கூல் போகணும்னு நினச்சிட்டு இருக்க குழந்தைங்க எல்லாரோட வாழ்க்கையும் மண்ணோட மண்ணாக போயிட்டு. ஸோ இதுலேருந்து இந்த ஃப்ளட்டு எப்படி ஏற்பட்டுச்சு, அது எங்கேருந்து உருவாச்சு, என்ன மாதிரி ரீசனில் வந்துச்சு, எங்கெங்கே அட்டாக் பண்ணிச்சு, எங்கெங்கே அஃபெக்ட் பண்ணிச்சு, இதை தான் நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம் கூகுள் மேப் உதவியோட. ஸோ நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எதுவும் மாற்று கருத்து இருந்ததுன்னா தயவுசெய்து கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வயநாடுங்கிறது இருக்கிறதுலே கேரளாலே ஒரு அழகான ஒரு வில்லேஜ் ஆகும், ஒரு ஏரியான்னு கூட சொல்லலாம், ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னு கூட சொல்லலாம். இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கிற ஒரு வயநாடு இப்போ இப்படி தலைகீழ புரட்டி போட்டிருக்கு. ஃபுல்லும் பாறைகள், ஏதோ ஒரு பாலைவனத்தோட மோசமாக இருக்கிற ஒரு பாறைகளோட கலந்து இருக்கிறதோட தலைகீழ இருக்குது அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான். நம்ம வயநாடோட அழகு நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம், இதுலேயும் நம்ம காமிச்சிருக்கோம், பாருங்கள். இப்போ நம்ம கூகுள் மேப் உதவியோட தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க அந்த மேலே ஆரமாக இருக்குல்ல, இதுதான் அந்த வெஸ்டர்ன் காட்டோட உச்சியில் இருக்கிற அந்த வயநாட்டோட மலைப்பகுதி. ஸோ அங்கேருந்து உருவான ஒரு மலை வெள்ளம் இந்த ஆரோ மார்க் காட்டியிருக்கோம்ல, இதுதான் அந்த முண்டக்கைங்கிற வில்லேஜ். இந்த வில்லேஜில் வந்து ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இதோட ஃபோர்ஸ் அந்த வில்லேஜை தாங்க முடியாமல் அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற சூரல் மலாங்கிற ஒரு வில்லேஜை திரும்ப வந்து அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுதான் அந்த வில்லேஜோட இது. ஃபஸ்ட்டு அந்த வில்லேஜ் வந்து முடித்து அடுத்து சூரல்மலா வில்லேஜுக்கு வந்திருக்கு. இந்த வில்லேஜில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ், கடைகள் எல்லாமே நிறைய இருந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த ஸ்கூல் வந்து இதோட அழகு எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இந்த ஸ்கூல் நம்ம கண்ணு முன்னாடி இல்லை, மண்ணுக்குள்ளே இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யார்? நம்ம தான், வேறு ஒன்றுமே இல்லை.
இந்த வில்லேஜ் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நமக்கு தகவல் வருது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேப்பாடின்னு சொல்லி ஒரு வில்லேஜ், இங்கேயும் வந்து ஃபோர்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இதுக்கப்புறம் வந்து நிறைய தூரம் ட்ராவல் பண்ணி மேப்பாடிங்கிற ஒரு வில்லேஜ் வந்திருக்கு. இந்த மேப்பாடி வில்லேஜும் சரி சூரல்மலை வில்லேஜும் சரி ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருந்திருக்கு. ஸோ அந்த பிரிட்ஜை வந்து ஃபுல்லாகவே கொலாப்ஸ் ஆனனால இப்போ இந்த லொக்கேஷனை யாரும் ரீச் பண்ண முடியாத அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு மிலிட்ரி வந்து நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பிரிட்ஜு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த சூரல்மலை வில்லேஜில் தான் ஏகப்பட்ட டெட் பாடிஸ் இன்னும் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இன்னும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100-120 கிலோமீட்டர் தூரம் டிஸ்டன்ஸில் போய் டெட் பாடியெல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு தண்ணியோட வேகம் வந்து அதிகமாக இருக்கிற காரணம் வந்து இந்த டோட்டல் ஒரு மலையும் வந்து கொலாப்ஸ் ஆகி அதோட பாறைகள்லாம் வந்து களிமண்லாம் உருகி பாறைகள்லாம் உருண்டு வர போய் தான் தண்ணியோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஸோ அவ்வளோ தூரம் அந்த வந்து டெட் பாடி கிட்டத்தட்ட இது வரைக்கும் இது ஒரு கேள்விப்படாத அளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் கொண்டு போயிருக்கு அப்படின்னா அதோட நம்மளோட பெரிய பெரிய ஒரு மிஸ்டேக் தான் இருக்கும். ஸோ இவ்வளோ அழகாக இருக்கிற ஒரு வயநாடு வில்லேஜ் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இந்த ஒரு சின்ன ஆறு கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டர் தான் இருக்கும் இந்த முண்டக்கைங்கிற வில்லேஜில். பட் இப்போ அது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 100 மீட்டருக்கு மேலே அகலமாக இருக்குது. அவ்வளோ தூரம் ஃபோர்ஸாக அடிச்சுட்டு போயிருக்கு அந்த வில்லேஜை. அந்த வில்லேஜ் மட்டும் இல்லாமல் முண்டக்கை காளி, அடுத்தது பார்த்திங்கன்னா சூரல்மலை ப்ளஸ் மேப்பாடி, இந்த 3 வில்லேஜுமே இப்போ டோட்டலாக மண்ணுக்குள்ளே இருக்குது. இவ்வளோ இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஏற்கனவே ஒரு ஸ்கூல் சொல்லியிருப்போம், அந்த ஸ்கூலுக்கு இல்லை, ஸ்கூலில் இவ்வளோ பேர் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்னா அப்போ அந்த வில்லேஜில் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் மிஸ் ஆகிருக்காங்க, எத்தனை பேர் நம்ம இன்னும் தேடி எடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத இன்னும் நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும். ஸோ இதுலேருந்து ஒரு படிப்பினையை கற்றுக்கிட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து இயற்கைக்கு எதிராக எதுவும் செயல்படாமல் இயற்கையோட ஒன்றி நம்ம வாழ கழகிட்டோன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து இருக்கலாம். இந்த வெஸ்டர்ன் காட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நீலகிரி மாவட்டத்து வரைக்கும் வருது. ஸோ அதோட ஆபத்து நமக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்கேஸ் ஃப்யூச்சரில் நம்மளும் ஒரு படிப்பினையை கற்றுக்கிடுவோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதே மாதிரி பயனுள்ள தகவல் வேணால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
தொடர்ந்து இந்த வயநாடை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.